வணக்கம் தமிழகம், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் குரோவன்குலை கிராமத்திலிருந்து. இன்றைக்கி என்ன ஒரு காணொலின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய நாய்க்கு நான் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த பெல்ட்டு அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு என்னோடய நாய்களுக்கு. ஸோ நீ அப்படியே இருந்துக்க. இது எதுக்கு, இது என்ன பெல்ட்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நாய்கள் இரவு நேரத்தில் அந்த ரெஃப்ளெக்ஷன் பெல்ட். இது நாய்களுக்கு கழுத்துக்குள்ள ரெஃப்ளெக்ஷன் பெல்ட். நீ அங்கேயே நின்றுக்கிறப்ப அப்படின்னு நின்னுக்க. ரெஃப்ளெக்ஷன் பெல்ட் இது கழுத்தில் போடுறது. இதுவும் டாக் காலரு பிராஸ் இது. அது இருக்கிற பிரச்சனை இல்லை. இது ரெஃப்ளெக்ஷன் பெல்ட்டு பெரிய நாய்களுக்கு போடுறது. இது பெரிய நாய்களுக்கு போடுற கால் டாக் காலரு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எமர்ஜென்சி நைஃபு. இது கொஞ்சம் டெரரான பெல்ட்டு. இது ரொம்ப டெரரான பெல்ட்டு. ஸ்பைக். இதுவும் அதுதான். இதெல்லாம் அந்த ஸ்பைக் பெல்ட்டு தான். இந்த ரெட் பெல்ட்டு தான். டாக் ஸ்டாச்சு. இது காருக்கு ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பர்களே.
சூப்பராக இருக்கும் அது. அவன் அப்படியே காமியாங்கிட்டு அவன் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வர வச்சிருக்கு. ஆ இப்படி வந்துரு. பின்னாடி கெங்கி வாங்கலாம். இதுவும் டார்க் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, எல்லாமே அதுதான். இது வந்து தான் டார்க் கலர் தான், எல்லாம் அதுதான். இந்த பாருங்க இருக்குது. எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒன்றாச்சா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு ரன்னிங் போ ரன்னிங் விட போகிறதுக்காண்டி ஷூவு. அந்த பாஸ் பாவை வந்து அந்த பாதங்களை தள்ளி வச்சுக்கோ, தள்ளி போடாப்ப. அந்த பாதங்களை வந்து கவர் பண்ணுறதுக்காண்டி இப்போ ரோட்டில் ஓட விட்டோம்னா கால் இந்த பொட்டு அப்படிங்கிறது ஒன்று வந்து பிஞ்சு போகும். அதை வந்து அது பிய்யாமல் இருக்கிறதுக்கு அதை வந்து நம்ம நம்ம நார்மலாக நம்ம காலில் ஷூ போட்டு வர மாதிரி அதுக்குள்ள இது வந்து சாக்ஸு ரப்பர், இது ஃபுல் ரப்பரு. இதை போட்டு நான் உங்களுக்கு ஓடும் போது நான் காமிக்கிறேன் என்னோடய நாயோட ஸ்பீடு என்னன்ட்டு. இதுவும் அதுதான், இதுவும் அதுதான். இது பெரிய நாய்களுக்கு உள்ளது. இது கென்யாலேருந்து வந்த பெல்ட் எங்கன்னா போட்டிருப்பேன் காணொலி. இப்போ நாய் கழுத்தில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இவங்கெல்லாம் பயங்கரமாக ட்ரைனிங். இவங்க ரன்னிங் ரன்னிங் பிளேயர்ஸ், இவங்க ரெண்டு பேருமே ரன்னிங் பிளேயரு. அந்த தம்பி நல்லா ஓடுவான், அண்ணன் நல்லா ஓடுவான். அவங்களோட ரன்னிங் நான் காணொலி போட்டிருக்கேன் யூடியூப்பில். ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதான் நான் இன்னைக்கு இப்போ என்னோட நாய்களுக்கு நான் வாங்கிட்டு வந்தது.
நம்ம இந்த கவர் எடுத்தாமா. வெரி குட் பாய். இவன் வந்து ரொம்ப நல்ல பையன். இவன் எது இருந்தாலும் தொலைஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துருவான் இந்த குட்டி பையன். மிக்க நன்றி நண்பர்களே. என்னோட அடுத்தது என்னோட என்ன சொல்கிறதுன்னா, என்னோட இருக்கிற பெல்ட் எல்லாத்தையும் நான் ஒரு காணொலியாக போடுறேன், போட்டிருப்பேன். மொத்தம் உள்ள பெல்ட்டுகள் என்கிட்ட எத்தனை இருக்குது என்னோட நாய்களுக்கு உள்ளது, அதை நான் காணொலியாக போடுறேன், அதை பாருங்கள். எல்லாம் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன் நிறையா, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெயந்த்.